அனைவருக்கும் வணக்கம். மிக குறிப்பாக பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு, அன்பு தம்பி தங்கைகளுக்கு ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் பகடைக்குள் நீங்கள் வராதீர்கள், பலியாகாதீர்கள். அரசியல் மிக முக்கியம், அரசியல் சார்ந்த புரிதல் மிக முக்கியம். ஆனா எவனாவது ஒருத்தன் உங்ககிட்ட வந்து சாதி தான் உங்க அடையாளம், மதம் தான் உங்க அடையாளம், சாமி தான் உங்க அடையாளம், அந்த அடையாளத்தை உன் கூடவே இருக்கிற ஒருத்தவன் திருட பார்க்கறான், அழிக்க பார்க்கறான் அப்படின்னு சொன்னானா, அவன்கிட்ட அவன் சட்டையை பிடிச்சி சாதி இல்லைனா என் அடையாளம், படிப்பு தான் என் அடையாளம், பகுத்தறிவு தான் என் அடையாளம், சுயமரியாதை என் அடையாளம் அப்படின்னு சொல்லி அந்த மழுங்கன மண்டைக்குள்ள ஏறுற அளவுக்கு தீர்க்கமா அவங்கிட்ட சொல்லுங்க. அதை நீங்களும் கடைபிடிங்க. பெற்றோர்களே, மாணவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை முக்கியம்தான். ஏதேனும் ஒரு கடவுள் நம்பிக்கை, ஏதேனும் மீது கேள்விகளற்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது நல்லது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கடவுள் தான் நம்மை காப்பாற்ற வேண்டுமே தவிர கடவுளை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் நாம் இல்லை. அப்படி ஒரு மகா மனிதன் இன்னும் பிறக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஸோ அதனால எவனாவது நீங்க இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு உங்களுடைய பாவ புண்ணியங்கள் தான் காரணம். நிச்சயமாக பாவ புண்ணியம் என்று ஒன்று இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நீங்க வாழ்க்கையில பண்ணக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்குமான தண்டனையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அது வந்து consequences. It is not like போன ஜென்மத்தில் பண்ண ஒரு பாவ புண்ணியத்தினால தான் இன்னைக்கு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் மிக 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 வடிகட்டின அடிமுட்டாள்தனம். ஸோ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த அடிமுட்டாள்தனத்தை, இந்த மூடத்தனத்திற்கு எதிராக நடத்திய மிகப்பெரிய போரின் அர்த்தம் புரியாமல், அந்த போரினுடைய வீரியம் புரியாமல் இன்னைக்கு இதை ஆதரிக்கக்கூடியவர்களுடைய கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏதேனும் ஒரு காரணங்களுக்காக. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இங்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு கொள்கையும் எப்பொழுதும் கடவுளுக்கு எதிரானதாக இருந்ததே இல்லை. கடவுளை வைத்து நடக்கக்கூடிய வியாபாரத்திற்கு எதிராக, மூடநம்பிக்கைகளுக்கு எதிரானதாகத்தான் இருந்திருக்கிறது. நீங்க படிக்கின்ற மாணவர்களிடம் இப்படிப்பட்ட ஒரு மூடநம்பிக்கையை விதைத்து விட்டால் அது எவ்வளவு பெரிய பின்விளைவுகளை உண்டாக்கும், எவ்வளவு தூரம் இந்த நாட்டை, அறிவியலை, முற்போக்கு சிந்தனையை பின்னோக்கி இழுத்துச் செல்லும் அப்படிங்கிறது புரியவே இல்லை உங்களுக்கு. தேசிய கல்வி மூலமாக இவர்கள் விதைக்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த முற்போக்கு சிந்தனையை முற்று முழுதாக இவர்கள் எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று நம்புகிறார்கள், நினைக்கிறார்கள். அதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய எண்ணம் எல்லாம் எப்படியாவது இந்த மாணவர்களை அறிவியல் ரீதியாக முன்னேற்றிவிட வேண்டும் என்பது அல்ல. நீங்க எவ்வளவுதான் போராடி போய் ஒரு ராக்கெட்டை கட்டினாலும் அந்த ராக்கெட்டு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கு நீ அங்க போயிட்டு அங்க இறங்கக்கூடிய நிலாவில் வந்து சக்தி நகர், சிவநகர் சொல்லி பேர் வைக்கத்தான் இவன் நிப்பான தவிர இங்க இருக்கிற அரசியல்வாதிகள், இங்க இருக்கக்கூடிய நான் வந்து அறிஞர்களை, அறிவியலாளர்களை பற்றி ஒருபோதும் நான் குறை சொல்லவே மாட்டேன். அவங்க தெளிவாக தான் இருக்கிறார்கள். வேற வழி இல்லாம தலையில அடிச்சுக்கிட்டு இந்த நாய் சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுதான் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு சூழலில் தான் இது இருக்கக்கூடிய எல்லா அறிவியலாளர்களும் வல்லுநர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மாணவர்களுக்கு அறிவியலின் சாராம்சத்தை முற்றுமுழுதாக அவர்கள் உணரும்படி செய்யுங்கள். அதில் கொண்டு போய் ஆன்மீக அறிவியல், ஆன்மீக அரசியல் மாதிரியான இந்த காம்போ சாப்பாடுலாம் அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த கலவையெல்லாம் விட்டு விடுங்கள். நீங்கள் ஆன்மீகவாதிகளாக வளர்க்க வேண்டுமேயானால் உங்கள் குழந்தைகளை வளருங்கள். எங்கள் குழந்தைகளுக்கு அது வேண்டாம். எங்கள் குழந்தைகளுக்கு முற்று முழுதான மூட நம்பிக்கையற்ற ஒரு அறிவியல் கல்வி வேண்டும். அதை நோக்கித்தான் நாங்கள் எங்கள் குழந்தைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அப்படிதான் எங்கள் குழந்தைங்க படிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அது இன்னைக்கு நேரத்தில் 4-5 தலைமுறையாகவே தமிழகத்தில் அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை நீங்கள் இன்னைக்கு வந்து வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக எங்களுடைய தலைமுறையையும் எங்களுடைய தலையெழுத்தையும் நீங்கள் மாற்றி எழுதிவிட நினைப்பது என்பது ஒரு காலமும் நடக்காது. அது இதுவரைக்கும் இங்கே முயற்சி பண்ண யாருக்கும் அது சாத்தியப்பட்டதே இல்லை. அதை நாங்கள் விடவே மாட்டோம். நாங்கள் இருக்கும் வரை இங்கே எங்கேயோ மூலையில் இருக்கக்கூடிய படிப்பறிவே இல்லாத ஒரு கொளுத்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஆயம்மாவை கூட உங்களால் வந்து விலைக்கு வாங்க முடியாது. இங்கே விலைக்கு போயிருக்கக்கூடிய சில அற்ப பிறவிகள் இருக்கிறார்கள். அவங்க வந்து பணத்திற்காக பன்னிகள் கூட குடும்பம் நடத்துவதற்கு கூட, பன்றிகள் கூட குடும்பம் நடத்துவதற்கு கூட அவர் தயாராக இருப்பார்கள். ஆனால் அவர்களோடு இங்கு இருக்கக்கூடிய தன்மானமிக்க தமிழர்களை நீங்கள் இணைத்து விட வேண்டாம், அப்படி எளிதாக நினைத்து விட வேண்டாம் அப்படிங்கிறத மீண்டும் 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 நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். எங்கள் குழந்தைகளுக்கு என்ன புகட்ட வேண்டும், எங்கள் குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும், எங்கள் குழந்தைகள் எப்படிப்பட்ட பகுத்தறிவோடு வளர வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் தான் முடிவு பண்ணணும். அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அப்படி படித்தோம். ஸோ நாங்கள் இந்த எங்களுக்கு மாநில கல்வியை படித்து உலகம் முழுக்க பயணப்பட்டு எங்களுக்கு இதுதான் சரி என்று படுகிறது. நாங்கள் எங்களோடு இன்னைக்கு விவாதிப்பதற்கு, எதை பற்றியும் விவாதிப்பதற்கு உலகம் முழுக்க வேறு எந்த கல்வி முறையும் எடுத்து படித்தவர்களால் முடிவதே இல்லை. அவர்கள் ஒருபோதும் எங்களை வென்றதே இல்லை. இது சாத்தியமே இல்லை. ஸோ அதனால் இப்படிப்பட்ட ஒரு பேரறிவோடு யாராலும் தோற்க முடியாத, யாராலும் விலைக்கு வாங்க முடியாத, யாராலும் அடிமைப்படுத்த முடியாத ஒரு அறிவியல் சார்ந்த கல்வியை தான் எங்கள் குழந்தைகளும், பகுத்தறிவு சார்ந்த ஒரு கல்வியை தான் எங்கள் குழந்தைகளும் படிக்க வேண்டும், பயில வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதனால் நாங்கள் விரும்புகின்ற கல்வியை எங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். குழந்தைகளை, பெற்றோர்களே, மிகவும் இன்னும் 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 நாம் கவனமோடும் விழிப்போடும் இருக்க வேண்டும். அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு நம்ம எப்படியாவது விலைக்கு வாங்கிவிட வேண்டும், எப்படியாவது நம்மளுடைய இந்த அறிவார்ந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து விட வேண்டும் என்று நம்பிக்கொண்டிருக்க அதற்கான வேலைகளை மிக முனைப்போடு செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். அதை பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது எப்போவுமே நம்ம அதை கொஞ்சம் டைம் எடுக்கும் அதை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு. ஆனால் நாம் வந்து இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி வந்து முற்று முழுதாக நம்மை இந்த இருள் சூழ்கிறதுங்கிற மாதிரி இருள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவை சூழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னமும் ஒரு சில மாவட்டங்களில் தான் நம்ம போராடி நம்மளுடைய வெளிச்சத்தை நாம் பாய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாக இருள் இன்னும் முற்று முழுதாக இந்த மாநிலத்தை கவ்வாமல் இருக்கிறது. அதிலிருந்து நாம் கொஞ்சம் தப்பிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதே அளவுக்கு வீரத்தோடும் தீரத்தோடும் நாம் எப்பொழுதும் போராடி கொண்டிருக்க வேண்டும். அதனால் இது போன்ற மூட நம்பிக்கைகளுக்கு வித்திடக்கூடிய விஷக்கிருமிகளை எல்லாம் அப்பொழுதே இனம் கண்டுபிடித்து நாம் களை எடுக்க வேண்டும். அது தமிழகத்தில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசும் அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. எங்கள் பட்சத்தில் இந்த அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, பெற்றோர்களே, மீண்டும் மீண்டும் உஷாராயிருங்க. நன்றி, வணக்கம்.